வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது ராஜ்யசபாவில் bjpக்கு மெஜாரிட்டி இல்லை. இன்னும் முக்கியமான விஷயம், ராஜ்யசபாவில் ஜெயா பச்சன் அவர்களுக்கும் தன்கருக்கும் நடந்த பிரச்சனை, அதைத் தொடர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானம், தொடர்ச்சியாக மக்களவையில் பெரிய விவாதம், கனிமொழி அவர்கள் பேசினது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திரிணாமுல் காங்கிரஸ், சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் இன்னைக்கு வெளியில் bjpக்கு கிடைச்ச ரிப்போர்ட் என்னென்னா, நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினர் சூப்பராக செயல்படுறாங்க, மைனாரிட்டி அரசான modi அரசுக்கு பெரிய தலைவலியாக இருக்காங்க, modiயுடைய பிம்பம் சரிந்து விட்டது, முதல்ல மாதிரி modi அரசு வந்து modiக்க சர்க்கார் சர்க்கார்னு சொல்லிட்டு இருக்க அரசு இப்போ இல்லை அப்படின்னு இந்தியா முழுக்க மக்களிடம் ஒரு கருத்து போய் சேர்ந்துருக்குது. உண்மையான கருத்து தானே அது, அது போய் சேர்ந்துருக்குது. அது நீங்கள் பார்த்துருக்கலாம். ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட்டு கொடுக்குறாங்க. அந்த ரிப்போர்ட்டில் மக்களவையில் ராகுல் காந்தி, மாநிலங்களவையில் பார்த்தோன்னா சோனியா காந்தி உள்ளிட்டவர்கள் பேசக்கூடிய விதம், இதெல்லாம் பெரிய அளவுக்கு கவனம் எடுக்குது. அதனால் மக்களவையில் வந்து modi இருக்கார், எல்லாம் இருக்கார். ராஜ்யசபாவில் அந்த அளவுக்கு ஒரு வலிமையான bjp முகம் யாரும் இல்லை. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தல் இதில் நாடாளுமன்றத்தில் வந்து ராகுல் காந்திக்கு எதிராக smritiirani பேசினாங்க. என்னென்னமோ பேசினாங்க, உங்களுக்கு தெரியும், பிளைன் குஸ் கொடுத்தாருன்னாங்க, என்னென்னமோ பேசினாங்க. அப்படி பார்க்கும்போது ராகுல் காந்திக்கு இணை modi அல்ல, ராகுல் காந்தியா ஸ்மிருதி இரானியான்னு இருக்கணும்னு bjp நினைக்குது. அதனால தான் smritiirani வந்து போன தேர்தலை வந்து வாங்க சண்டைக்கு வாங்க, என் கூட எதிர்த்து நிற்க ராகுல் பயப்படுறாருன்னு சொன்னது. அப்புறம் பார்த்தா தோத்துட்டாங்க, அப்போ வீட்டையும் காலி பண்ணிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஸ்மிருதி இரானிக்கு எப்படியும் ராஜ்யசபா எம்பி கொடுத்தே ஆகணும்னு modi ஒத்த காலில் நிற்கிறார். R S S வேணாங்கிறது இவர் நிற்கிறார். என்ன காரணம்? ஏன்னா இவங்க bjp சொல்கிற காரணம்னா modi அமித்ஷாலாம் ராஜ்யசபாவில் ஸ்மிருதி இரானியை கொண்டு வருவதன் விளைவாக சோனியா காந்திக்கு ஒரு டஃப் கொடுக்க முடியும், ஒரு லேடியை கொண்டு வந்து. ஏன்னா அந்த மாதிரி தான் என்னென்னமோ பேசுவாங்க. ஏன்னா சில பேர் வந்து எத்திக்ஸோடு பேசுவாங்க, bjpயில் இருந்தாலும் ஓரளவுக்கு கண்ணியமாக பேசுவாங்கன்னு இருக்குல்ல வாஜ்பாய். இப்போ வாஜ்பாய் பேசுகிற மாதிரி modi பேச மாட்டார், அந்த க வாஜ்பாய் பேசுகிற மாதிரி அத்வானி பேச மாட்டார். ஒரு கண்ணியம் அப்படிங்கிறது இருக்குல்ல, கண்ணியம் இல்லாத சில பேர் வந்து இருக்காங்க bjpயில், நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிலர் கண்ணியத்தோடு பேசுவாங்க. அந்த கண்ணியம் இல்லாத நபர்கள் அப்படிங்கிறவங்க தான் bjpக்கு தேவை. அப்போ ராஜ்யசபாவில் ஸ்மிருதி இரானியை இறக்கி விட்டு அந்த அம்மாவை ஃபுல்லாக பேச வைப்போம். அப்போ வந்து மற்ற எதிர்கட்சிகள், அது குறிப்பாக காங்கிரஸ் மாதிரியானங்க சண்டை போடும்போது சோனியா காந்திக்கு ஒரு பெரிய இதாக கிடைக்கும், பெரிய டஃப் கொடுப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுதான் இப்போ ஊரி உலாவிட்டு இருக்கக்கூடிய bjp செய்தி. அதையும் தாண்டி ஸ்மிருதி இரானியை உள்ளே கொண்டு வராதுங்கிறதுக்காக ஒரு பெரிய குரூப் வேலை செய்யுது. ஆனால் modi வந்து விடாப்படியாக இருக்கார், ஸ்மிருதி இரானியோடைய சேவை நாட்டுக்கு தேவை அப்படிங்கிறத முடிவு பண்ணியிருக்கார். ஏன்னா ஸ்மிருதி நம்ம modiக்கு ஆதரவாளர்கள்னு சில பேர் உண்டு. நம்ம நிதி அமைச்சர், அதே மாதிரி ஜெய்சங்கர் அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அந்த வரிசையில் நம்ம smritiirani படை தளபதி மாதிரி இருக்காங்க.
இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை. ஏன்னா smritiirani அவர்கள் வந்து வரக்கூடிய மூன்று மாநில தேர்தலில் பிரச்சாரத்துக்கு போகணும். ஏன்னா இப்போ இருக்க நிலவரம் அவங்க பதவியும் இல்லை, அதுவும் இல்லைன்னா உட்கட்சியில் வேறு பிரச்சனைங்கும் போது அவங்க கொஞ்சம் அதிருப்தியில் இருக்காங்க. சீட்டுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, ராஜ்யசபா சீட். அதனால் ராஜ்யசபா சீட் தரணுங்கிறது ஏறக்குறைய முடிவாயிடுச்சு. இன்னும் குறிப்பாக உங்களுக்கு வந்து இப்போ நடக்க போகிறதுல ஒரு ஏழு வந்து bjp ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இந்த எம்பி, ராஜ்யசபா எம்பி. அது இல்லாமல் நியமன எம்பி இருக்குது, ஜனாதிபதி நியமிக்கலாம். இப்போ இளையராஜா அவர்கள் இது மாதிரிலாம் நியமிக்கலாம். இல்லை இளையராஜா அவர்கள் ஏன் சொல்கிறோம்னா, நம்ம modi க்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரும்போது இங்கேருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி போய் ஓட்டு போட்டு வந்தவர் ஐயா இளையராஜா. ஏன்னா modi யுடைய அந்த அளவுக்கான செயல்பாடுகள் அவர் ஈர்த்திருக்குது. ஏன்னா modi க்கு அந்த அளவுக்கு ஒரு முட்டு கொடுக்குறாரு. வேற என்ன சொல்கிறது? ஏன்னா அவரை வந்து எம்பி ஆக்கிட்டார். எம்பி ஆக்குறங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் பெருசாலாம் நாடாளுமன்றம் போகல, ஆனால் modi க்காக ஓடி போய் போனார். அப்படிங்கும்போது அவருடைய modi பற்று அப்படிங்கிறது இந்துத்துவ பற்று அப்படின்னு சொல்லலாம். அதை நம்ம வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. தமிழ்நாடு மக்கள் அதையும் பார்த்துட்ருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு கொடுக்குற காசுக்கு மேலே கூவுறாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆட்களை bjp தேடும். அப்போ bjp யில் இந்த நாலு நியமன எம்பிக்கள் போட போகிறாங்க. அதற்கான பட்டியல் தயாராகிட்டு இருக்கு. சரி, இதில் என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது smritiirani பிரச்சனை ஓரளவுக்கு ஊஞ்ச மாதிரி தான். ஏன்னா smritiiraniக்கு ஏறக்குறைய modi கொடுத்துருவாருங்கிறது ஓரளவுக்கு முடிவாயிடுச்சு. ஏன்னா அவருக்கு நம்பிக்கையான ஆட்கள் ராஜ்யசபாவில் வேணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் அண்ணாமலை அவர்கள் டெல்லிக்கு போய் நீங்கள் வந்து இதில் நான் வந்து ப ஃபாரின் போனாலும், ஏன்னா ஒரு பொறுப்பாக போடணும், பொறுப்பாக போட்டால் இவங்களெல்லாம் போடாதீங்கன்னு ஒரு ஒரு லிஸ்ட்டே கொடுத்துட்டாராம். இவங்களெல்லாம் போட்டால் கட்சி வளராது, ஏன்னா இவங்க வந்து அதிமுகவுக்கு வேண்டிப்பட்டவங்க, இவங்க அவங்களுக்கு வேண்டிப்பட்டவங்க, இவங்க இவங்களுக்கு வேண்டிப்பட்டவங்க, இவங்க வேலுமணிக்கு வேண்டிப்பட்டவங்க. அது bjp தலைமை என்ன பண்ணணும்? ஏன்னா இங்கே நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது தான், அண்ணாமலை வந்து bjp கைவிடாது. அவர் வந்து நீங்கள் ஃபாரின் போனால் கூட வந்தது பிறகு அவர்கிட்ட தான் கொடுப்பாங்க. இந்த பொறுப்பு அப்படிங்கிறவர் வந்து அண்ணாமலை அளவுக்கு பண்ணக்கூடிய அளவுக்கு இங்கே ஆள் இல்லைன்னு அமித்ஷா நினைக்கிறார். அப்போ என்னென்னா அண்ணாமலையை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் bjp ட்ட இருக்குது. உண்மையிலே தமிழ்நாட்டில் இருக்குது. நீங்கள் சொ யோசனை பாருங்கள், பொன் ராதாகிருஷ்ணனோ வானதி யாரை வேணால் போடுங்க, அண்ணாமலை அளவுக்கு பெரிய டஃப் கொடுத்து பேசுகிறவங்க யாரும் இல்லை. அண்ணாமலை தப்பாக பேசுகிறாரு, அவர் வந்து மக்கள்கிட்ட கொஞ்சம் மரியாதைலாம் போச்சு, அது வேறு விஷயம். ஆனால் பரவாயில்லப்பா, ஏதோ ஒன்று வாட்சை பற்றி பேசுவார், அவனை பற்றி திட்டுவார், இவனை பற்றி திட்டுவார். ஹிண்டன்பர்க் அறிக்கையை வந்து ஹிண்டன்பர்க் பணம் வாங்கிட்டு போட்ட மாதிரி உடனுக்குடன் பேசுவார். இவன் முதல்ல காங்கிரஸில் அழகிரி இருந்தார், அவர் இருக்கும்போது காங்கிரஸ் எப்படி இருந்தது? அப்போ அண்ணாமலை எப்படி பேசிகிட்டு இருக்காரு, அடிக்கு அடி உதைக்கு உதன்னு ஏதோ ஒன்று பண்ணி திமுக குடும்பம் பாரு, எடப்பாடியும் ரவுண்டு கட்டுவார், ஒருத்தரை விடுறதில்ல, எல்லாத்துலேயும் சண்டை. சண்டைன்னா எல்லாத்தையும் பண்ணி அவர் லைம் லைட்டில் இருக்கார், யாருக்கும் ஒன்றும் தெரியாது அப்படின்லாம் சொல்லுவார். இப்படிப்பட்ட சொல்லு bjp யிலே இப்போ ஏன்னா bjp யில் என்னென்னா போடலாமா வேணாமா இன்னும் குழப்பம். ஒன்றும் இல்லை, ஆளுநர் ரவி அவர்களுக்கே இன்னும் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணலைன்னா என்ன அர்த்தம்?
அண்ணாமலை பற்றி அவங்க டெல்லியிலேருந்து வரக்கூடிய தகவல் கமல்நாத் என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க இவர் பிரச்சனையை கேட்க அவங்களுக்கு நேரம் இல்லை, ஏன்னா ஆளுநர் பிரச்சனையை கேட்கவும் நேரம் இல்லை, ஏன்னா அவர்களுக்கு ராஜ்யசபா மூணு ஸ்டேட்டு பிரச்சனை, இது பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்குது. அதனால் அண்ணாமலையுடைய கை தான் இப்பயும் ஓங்கி இருக்குது. நாளைக்கு என்ன ஆகுமோ தெரியல. கேசவ விநாயகம் சில முயற்சிகளை பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து விஜயதாரணி விஜயதாரணிக்கு கொடுக்கப்பட்டது என்னென்னா, நீங்கள் வந்தால் எம்பி பதவி வாங்கி தரோன்னு சொல்லி ஒரு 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 விஷயம் சொல்லி தான் கூப்பிட்ருக்காங்க. எம்பி பதவி தரல, எம்எல்ஏ பதவி இருந்தாங்க, எம்எல்ஏ பதவியும் போய் எம்பி பதவியும் இல்லாமல் சரி bjp மெஜாரிட்டியாக வந்தால் ஏதாவது பெரிய பொறுப்பு கிடைக்கும்னு நினச்சா bjp மெஜாரிட்டியாக வரல. சரி ராஜ்யசபா எம்பிக்கு ட்ரை பண்ணால் smritiirani முக்கியமாக விஜயதாரணி முக்கியமான மக்க bjp என்ன நினைக்கும்? விஜயதாரணியை ஃபோனே எடுக்கலை. இப்போ விஜய் என்ன கை சிக்கல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜயதாரணி ஃபோனை இங்கே இருக்கக்கூடிய bjp எடுக்க மாட்டாங்கன்னு அந்த அம்மாக்கே தெரியும். ஏன்னா bjp ஆஃபீஸில் அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு மரியாதை. ஏன்னா அத்தனை கோஷ்டியில் இது ஒரு கோஷ்டி, கோஷ்டினா இவங்க கூட இருக்கவங்களே போயிட்டாங்க. சரி டெல்லி இப்போ யார் நம்பிக்கை கொடுத்தாங்களோ அவங்களும் ஃபோன் எடுக்கிறது இல்லை. ஏன்னா பிஜேபிக்கு இதை விடலாம் பெரிய பிரச்சனை இருக்குது. அப்போ கட்சியில் சேர்ந்ததே வேஸ்ட்டாக. டிவி விவாதங்களில் வேணால் கலந்துக்கலாம், மற்றபடி பிஜேபின்னு பேர் போட்டுக்கலாம். அதுவும் பிஜேபினா தமிழ்நாட்டில் உங்களுக்கு எந்த அளவுக்கு எதிர்ப்பு இருக்குன்னு தெரியும். அப்படி இருந்துமே பட்ஜெட்லேருந்து எல்லாத்துக்கும் அவங்க முட்டு கொடுத்து பேசினாங்க. அப்படி இருந்து அவங்கள கை விட்டாங்க. இப்போ வேறு எந்த கட்சியில் போய் சேர்றது கொஞ்சம் யோசனை பாருங்கள். அதனால் அது ஒரு குழப்பம் அவங்களுக்கு. இதில் இன்னும் குறிப்பிடத்தக்க விஷயம், பொன் ராதாகிருஷ்ணன் மட்டும் கவர்னர் பதவியாவது கொடுங்கன்னு ரொம்ப இதில் இருக்கார். இனிமேல் எம்பி வேணாம் கவர்னர் கொடுத்துருங்கன்ட்டு அவருக்கும் பதவி கொடுக்கல. இப்படி பிஜேபியில் உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது ராஜ்யசபாவில் இன்றைக்கி ஸ்மிருதி இரானிக்கு கண்டிப்பாக இடம் கொடுக்கும் அப்படின்னு சொன்னது அது ஒரு சின்ன புயலில் பெரிய புயலை வீசிட்டு இருக்குது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறவங்க அவங்க ஒரு ரெண்டு பேரை சொல்கிறாங்க. அந்த ரெண்டு பேருக்கு கொடுக்காம ஸ்மிருதி இரானியை கொடுப்பதன் விளைவாக ராஜ்யசபாவில் ஓரளவுக்கு சரி கட்ட முடியும்னு நினைக்குது. சமீபத்தில் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தோட சீக்கிரம் முடிச்சதுக்கு ரெண்டு மூணு காரணம். ஒன்று ஹிண்டன்பர்க் அறிக்கை, அது இல்லாமல் வெளியிலிருந்து வரக்கூடிய தகவல் பிஜேபிக்கு ரிப்போர்ட், நாடாளுமன்ற மக்களவையில் ராகுல் காந்தியோட இமேஜ் பெரிய அளவுக்கு உயர்ந்திருக்குது, அவருடைய பேச்சு பல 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 கோடிக்கணக்கான பேர் பார்த்துட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா ராஜ்யசபாவிலையும் இன்றைக்கி காங்கிரஸ் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க, குறிப்பாக இந்தியா கூட்டணி. ஏன்னா இவங்க நினைக்கிற மாதிரி பிஜேபிக்கு ஆதரவாக இருந்த கட்சிகள்லாம் விலகி போச்சு. வக்பு வாரியம் பிரச்சனையில் ஜெகன்மோகன் ரெட்டி ஆகட்டும், கூட்டுக்குழு ஆகட்டும், இப்படி bjp அந்த மசோதாக்களை நிறைவேற்றுவதில் திணறுகிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இன்றைக்கி பெரும்பாலான மக்கள்கிட்ட இருக்குது. இன்னொன்று, காங்கிரஸ் சூப்பராக பண்ணுறாங்கப்பா. ஏன்னா இதே கா இதே ஒரு தடவை ராகுல் காந்தி வந்து பதவி வேணாம், தலைவர் பதவி வேணாம்னு சொல்லும்போது எல்லாரும் என்னங்க இது இவர் modi க்கு எதிராக, modi க்கு அகேன்ஸ்டாக இவர் இருக்கணும், இவர் என்னன்னா அடிக்கடி ஃபாரின் போகிறாருன்னு சொன்னாங்க. அவங்களே இப்போ என்னங்க எல்லா இடத்துக்கும் போனாலும் இருக்கார். அங்கே இவர் ஒரு இறந்தாங்கல்ல யூபியில் ஹத்ராஸ், அங்கே போகிறாரு, அஸ்ஸாமில் மலைக்கு போகிறாரு, மணிப்பூர் மக்களோடு இருக்கார், லடாக்கு போகிறாரு, இந்த பக்கம் உடனே வயநாடுக்கு வராரு, இப்படி எல்லா இடத்துலையும் பாதிக்கப்பட்ட மக்களோடு இருக்கிறார். இன்னொன்று, நாடாளுமன்றத்தில் அவர் பேசிய பேச்சு modi அவர்கள் இமேஜ் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அந்த இமேஜையே சுக்கு நூறாக உடைச்சது கடவுள் கடவுள்னு இந்த அளவு. அது அது ஒன்று. இன்னொன்று எல்லார் மக்களுக்கும் ரொம்ப பிடிச்சது ஏ ஒன் ஏ டூ. அதானியும் அம்பானியும் ஏ ஒன் ஏ டூன்னு சொல்கிற தைரியம் இந்தியாவில் எந்த அரசியல்வாதிக்கு இருக்குது? நம்ம சரத்பவார் அதானி வீட்டுக்கு போய் பார்த்துட்டார், ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அதானியை இன்னொன்று எல்லாரும் மம்தா பானர்ஜி உட்பட எல்லாரும் அம்பானி கல்யாணத்துக்கு போகிறாங்க. கல்யாணத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு பீச்சா கடையில் போய் அன்றைக்கி அன்றைக்கி ஊரில் இருந்துக்கிட்டே போவாது ஒரு பெரிய தில்லு தான். ஏன்னா ரெண்டு பேர் தான் பணமே கொடுக்கணும். சார் அதானியாவது கொடுங்க, modi க்கு வேட்டிப்பட்டுரு, அம்பானிகிட்டேருந்து பணம் வரணும், அதுவும் வேணாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நிற்கிறது அது பெரிய துணிச்சல் வேணும். ஏன்னா அன்றைக்கி சாதாரணமாக நம்ம டீ கடையிலேருந்து எல்லாத்துலேயும் பேசுகிறது என்ன, யாராவது யார் ஆட்சிக்கு வந்தால் என்னங்க, அம்பானி அதானி தாங்க நாட்டை ஆள்றாங்க சொல்கிறோமா இல்லையா? அவர்கள் கையில் தான் பணம் இருக்கிறது, அவர்கள் தான் அரசு இயந்திரம். அதனால தான் பிஎஸ்என்எல்லேருந்து மற்றதுக்கெல்லாம் பணத்தை அப்போல்லாம் ஏற்றாமல் இப்போ ஜியோ இவங்கெல்லாம் பயன்பெறணுங்கிறதுக்காக கட்டணங்களை உயர்த்தி இருக்குது ஒன்றிய அரசு. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வராக்கடன் இப்போ அது ஒரு பெரிய பிரச்சனை. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கொடுக்கப்ப அந்த வங்கிகளில் வராக்கடன், அந்த வராக்கடன் மட்டும் தள்ளுபடி பண்ணாமல் நம்மகிட்ட வந்திருந்தா பற்றாக்குறை இருக்குல்ல, நூறு சதவீத பற்றாக்குறை இவங்க சொல்லியிருக்காங்க, அதில் ஐம்பத்தொம்போது சதவீதம் நிறைவேற்றிருக்க முடியுங்கிறாங்க. அப்போ என்ன அவ்வளவு பணம் போயிருக்குது வராக்கடனாக, அவ்வளோ பணம். இந்த பணம்லாம் யாருக்கு கொடுக்கப்பட்டது? தொழிலதிபர்களுக்கு. அது bjp யை தள்ளுபடி பண்ணது நிறைய கடன். இவ்வளவு இருந்தும் இவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லாக அவங்கெல்லாம் இருக்கும்போது அவருடைய திருமணத்துக்கே போகாமல் இருந்ததாகட்டும், நாடாளுமன்றத்தில் அவர் பேசிய உரையாகட்டும், ரவுண்டு கட்டி அடித்த இதெல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெகுஜன மக்கள் மத்தியில் பெரிய ஒரு இமேஜ். இப்போ எங்கே பார்த்தாலும் கருத்து கணிப்பு எது எடுத்தாலும் ராகுல் காந்தி வந்து நீங்களே சொன்னீங்க, ராகுல் காந்தி வந்து எதிர்கட்சி தலைவர் ஆகிட்டார், ஒரு இமேஜ் இருந்து எடுக்க எதிர்கட்சி தலைவர் என்ன பண்ண போறாருன்றது அதை ஸ்கோர் பண்ணார் இல்லையா, ஸ்கோர் பண்ணார் இல்லையாங்கிறது ஸ்கென்டம் அடிச்சிட்டார். எல்லாரும் நினச்சது ஒன்று பெரிய அளவுக்கு நடந்துச்சு. இன்றைக்கி அரசியல் கட்சி தலைவர்களே இப்போ மம்தா பானர்ஜிலேருந்து அகிலேஷில் உள்ளுக்குள்ளே என்ன இருக்கும், என்னப்பா இவரை கொண்டு வந்து விட்டா இவர் இவர் சாதாரண ஆளுன்னு நினச்சோம், சின்ன பையன்லாம் சொன்னாங்க, இவர் பண்ணுற ஸ்கோர்லாம் பார்த்தா நம்மளாம் அடங்கி போயிட்டோம். யாராவது பேர் வந்ததா நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தியை தவிர? எதிர்கட்சி தலைவருங்கிறத விட அவர் பேசின விதம், அந்த கடவுள் படத்தெல்லாம் எடுத்து காட்டி அவர் போட்ட போடல இன்றைக்கி ஆடி போயிருக்குது. இதெல்லாம் வெகுஜன மக்கள்கிட்ட பெரிய அளவுக்கு எடுபட்டுருக்குது. அப்போ இதை திசை திருப்பணும்னா ஒரு ஆள் வேணும். modi அமித்ஷா வந்து ஈடு கொடுக்க முடியல, மக்களவையில் ஏதோ பேசுகிறாங்க, பட் ஒன்றும் நடக்க முடியல. ராஜ்யசபாலையும் பிரச்சனை பண்ணுறாருங்கிறனால தான் இப்போ ராஜ்யசபாவுக்கு smritiirani. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்த நியமனம் ஒரு நாலு பேரை போட போகிறாங்க, அதில் ஒரு பெரிய பஞ்சாயத்துக்கு தானே இன்றைக்கி வந்து மெஜாரிட்டி இல்லை, ஏகப்பட்ட பஞ்சாயத்து. மத்திய அரசு மத்திய பிரதேசத்துலேருந்து ஒருத்தர் எடுக்கணும், அதுக்கு தான் அண்ணாமலை பேரை சொல்லிட்டு இருந்தாங்க, அண்ணாமலை எம்பி ஆக்கலான்ட்டு இருந்தாங்க. மத்திய பிரதேசம்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, அங்கே ஏகப்பட்ட கோஷ்டி, ஒரு சீட்டு, அது ஒரு பெரிய இந்த இந்த ராஜ்யசபா சீட்டை அவங்க bjp அறிவிக்கும் போது பல உள்ள உள்ளடி வேலைகள் உள்ளடி வேலைகள்லாம் அப்படி அவ்வளோ பேர் பொறுமையிட்டு இருக்காங்க ராஜ்யசபா சீட். ஏன்னா இன்றைக்கி வந்து ம நம்ம சௌகான் அவர் மகிழ்ச்சியாக இல்லை, முதலமைச்சராக இருந்த தூக்கிட்டு போய் அம்ம மத்திய அமைச்சராக்கிட்டீங்க.
மோகன்லால் கட்டார் அவரும் அமை அவரையும் அமைச்சர் ஆகிட்டீங்க. அப்போ ஆர்எஸ்எஸ் நிறைய பேரை வந்து ராஜ்யசபாவுக்கு போட சொல்லுது. இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு கட்சிக்கு என்ன பங்களிப்பு பண்ணாருன்னு ஸ்மிருதி இரானிக்கு நீங்கள் கொடுக்குறீங்கிற ஒரு பெரிய விஷயம் ஓடிட்டு இருக்குது. ஸ்மிருதி இரானிக்கு கொடுக்கறதன் விளைவாக ஏகப்பட்ட பேரின் வெறுப்பை bjp சம்பாதிக்கும் போது குறிப்பாக modi சம்பாதிக்க போகிறாரு அப்படிங்கிறத தகவல். நம்மை பொறுத்தவரை நல்ல விஷயம்தான். ஆர்எஸ்எஸ் சில விஷயங்களை முன்னெடுக்குது. ராஜஸ்தான் அவங்க கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாங்க. ராஜஸ்தான் அதிகமாக அவங்க தான் இறங்கி வேலை செய்வாங்க. யூபி யோகிக்காக வேலை செய்வாங்களா இல்லைன்னு இது வரைக்கும் தெரில. அது ஒரு பெரிய புகைச்சல் ஓடிட்டு இருக்குது. இன்னொன்று, மகாராஷ்டிராவில் சிண்டேவை modi யும் அமித்ஷாவும் ஏற்றுக்குவாங்கன்னு தெரில. இவ்வளோ பிரச்சனை ஓடிட்டு இருக்கிறனால மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்த முடியவில்லை. அதனால தான் அண்ணாமலை விஷயம் கூட இன்னும் பெருசாக பேசப்படலை. மற்றபடி இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் bjp வெகுவாக திணறி கொண்டிருக்கிறது. இந்த ரிப்போர்ட்டை பார்த்து கவுண்டர் கொடுக்கறதுக்கு கூட இன்னும் முடியல. அதனால தான் நாடாளுமன்றத்தை சீக்கிரம் முடித்தார்கள். இவங்க ஸ்மிருதி இரானியை வச்சு ராஜ்யசபாவில் வந்து சோனியா காந்தி எதுக்கணும், காங்கிரஸை எதுக்கணுங்கிறாங்க. அது வந்து நடக்க, அதாவது என்னென்னா சைல்டிஷாக பேசுவாங்கல்ல, அதாவது என்னென்னா ஸ்மிருதி இரானியை ராஜ்யசபா கொண்டு வரணும், அதுக்கு ஒரு காரணம் இல்லை இவங்களை வச்சா இவங்க வந்து நல்லா பேசுவாங்கன்னு. கடந்த காலங்களில் ஸ்மிருதி இரானி பேசுனதுக்கு அப்புறம் தான் ஓட்டு bjp க்கு மோசமாக தோத்துது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.